நம்மளோட கார்டனுக்கு இன்னைக்கு என்ன புது வரவுனா மனோரஞ்சிதம், அப்புறமா செண்பகப்பூ. காலையிலேயே செண்பகப்பூ செண்பகப்பூ மனோரஞ்சிதம் மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்ட்ரீட்ல வந்து கீரை கட்டு கட்டுறது மாதிரி பத்து பத்து செடியை கட்டி தலையில வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்கிட்ட வந்து மொத்தமா எடுத்துக்கோமா, ஒரு கட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் மனோரஞ்சிதத்தையும் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, செண்பகப்பூவையும் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. அதனால வந்து ஒரு கட்டுல இருந்து ரெண்டுன்னு வாங்கியிருந்தேன். மனோரஞ்சிதம் ரெண்டு, அப்புறமா வந்து செண்பகப்பூ ரெண்டு, ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இது வந்து போன்சாய் செடி, ரெண்டு அடி தான் வளரும், அதனால பேக்ல வச்சு தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால என்கிட்ட பேக் இருக்கு, ஆனா மண் வந்து ஸ்டாக் இல்லை. அதனால ஒரு ரோஜா செடியும் அப்புறமா கற்பூரவல்லியும் எடுத்து மண்ணுல நட்டி விட்டுட்டு அதுல வந்து இந்த செண்பக பூவையும் அப்புறமா மனோரஞ்சிதத்தையும் வச்சு விட்டுட்டேன். இந்த செடியில வரக்கூடிய பூ வந்து நல்ல மணமா இருக்கும், சாமிக்கெல்லாமே பறிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை எல்லாமே வச்சு விடுற கேப்ல என்னோட பாப்பா வந்து பெயிண்ட் டப்பால இருக்கக்கூடிய பெயிண்டை வந்து சிந்தி விட்டுட்டு அதையும் கழுவி விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண கிளம்பிட்டேன். அவ்வளவுதான்.